சாத்தூர் அருகே உள்ள இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் ஆடி பிரம்மோற்சவ திருவிழா கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே தென் தமிழகத்தின் மிகவும் பிரசித்தி பெற்ற இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆடி மாத கடைசி வெள்ளி திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த திருவிழாவை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்து சுவாமி தரிசனம் செய்வார்கள். இங்கு தென் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து அம்மனை தரிசித்து அக்னி சட்டி, ஆயிரங்கண் பானை, மாவிளக்கு, பறக்கும் காவடி, தேரிழுத்தல் உள்ளிட்ட பல்வேறு நேர்த்திக்கடன்களை செலுத்தி அம்மனை வணங்கி வருகின்றனர். பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகளும் தூத்துக்குடி, கோவில்பட்டி, தென்காசி, திருநெல்வேலி, சங்கரன் கோவில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் ஆடி மாத கடைசி வெள்ளி திருவிழா வரும் பதினாறாம் தேதி நடைபெற உள்ளது. இதற்கான நிகழ்ச்சிகள் இன்று கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக தொடங்கியது. கொடியேற்ற நிகழ்ச்சியின் போது செப்புக்கொடி மரத்திற்கு பால், பன்னீர், சந்தனம், ஜவ்வாது உள்ளிட்ட பதினாறு வகையான வாசனைப் பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடத்தி திருவிழாவிற்கான கொடியேற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் கோவில் பரம்பரை அறங்காவலர் குழு தலைவர் ராமமூர்த்தி பூசாரி, திருக்கோவில் செயல் அலுவலர் சுரேஷ் மற்றும் பரம்பரை அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதனையடுத்து இன்று மாலை இருக்கன்குடி மேலமடை குடும்பங்கள் தலைமையில் இருக்கன்குடி கீழத்தெரு பொதுமக்கள் திருக்கோவில் தலைவாசல் முன்பு வேப்பிலை கொடி கட்டுவார்கள். இதில் இருக்கன்குடி, நத்தத்துப்பட்டி, கேமேட்டுப்பட்டி, என் மேட்டுப்பட்டி உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பிப்பார்கள். கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களின் வசதிக்காக குடிநீர் வசதி, நவீன கழிப்பறை, குளியல் தொட்டி, பக்தர்களுக்கு தங்கும் வசதி, தாய்மார்களுக்கான பாலூட்டும் அறை, மருத்துவ வசதிக்கான சுகாதார மையங்கள் மற்றும் பாதுகாப்பு வசதிகள் ஆகிய ஏற்பாடுகளை கோவில் பரம்பரை அறங்காவலர் குழு தலைவர் ராமமூர்த்தி பூசாரி, கோவில் செயல் அலுவலர் சுரேஷ் மற்றும் பரம்பரை அறங்காவலர்கள் குழுவினர் செய்திருந்தனர்.